ஃபக்ரஉல் ஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை ஓதுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஇன்னஹு யஅதி ஷஃபீஅன் லிஸாஹிபிஹி யௌமல் கியாமா. நான் சொல்லட்டுமா, ஆயிரம் ஆயிரம் பாக்கியம் கிடைக்கும் என்பதோடு ஓதிக்கொண்டிருந்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு நாளை மறுமையில் அவர்களின் படித்தரங்களை உயர்த்துவதற்கும் அந்தஸ்தை தீர்மானிப்பதற்கும் அவர்களின் சுவனத்தில் உயர்வை கேட்டு வாங்கி தருவதற்கும் பரிந்துரை செய்து இந்த குர்ஆன் அல்லாவின் தர்பாரில் வந்து நிற்கும் என்றார்கள். ஹாஃபிது நரகம் போக மாட்டார். அவர் இதயத்தை மண்ணுக்கு கூட திங்கும் அனுமதி இல்லை. ஒரு கால் அவர் ஏதேனும் குற்றத்தால் தவறிழைத்து ஏதேனும் அல்லாவின் பார்வையில் தண்டனைக்கு உரியவராக போகும் நிலை வந்து விடுமையானால், ஏத்தி ஹாதல் குர்ஆன் ஷஃபீஅன் லிசாஹிபிஹி, இந்த குர்ஆன் அதை ஓதிக்கொண்டிருந்தவருக்கு அல்லாவின் தர்பாரில் வந்து நின்று சிபாரிசு செய்யும். அந்த சிபாரிசை அல்லாஹ் மறுக்க மாட்டான் என்றார்கள் மகிமை தங்கிய முத்தம நபிகள் ஸல்லல்லாஹு.